தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன காணொளி பார்க்க போறோம்னா, தோப்பா தோட்டமா. இப்போ வந்து நம்ம இங்க வந்து நிறைய மரம் செடி கொடிகளோட பேர் கொடுத்துருக்கோம். இப்போ எங்க நம்ம தோப்பு போடணும், எங்க தோட்டம் போடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நமக்கு நீண்ட கால பயன் தரக்கூடிய எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து தோப்பு தான் போடணும். நமக்கு குறுகிய கால பயன் தரக்கூடிய எல்லாத்துக்கும் பின்னாடி தோட்டம் தான் போடணும். நீண்ட காலம்னா ஒரு 10 ஆண்டுல இருந்து 30 ஆண்டு வரைய பயன் தரக்கூடிய எல்லாமே நீண்ட கால பயன் தரக்கூடியது. அதுக்கு பின்னாடி தோப்பு தான் போடணும். குறுகிய காலம்னா ஒரு ஆண்டு அல்லது 2 ஆண்டுக்குள்ளே வர்ற எல்லாத்துக்கும் பின்னாடி தோட்டம் தான் போடணும். அப்படின்னு பார்க்கும்போது தென்னை மரங்கள் வந்து நமக்கு வந்து நீண்ட கால பயன் தரக்கூடியது. அப்ப இங்க வந்து தோப்பு தான் போடணும். வாழை மரங்கள் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே குறுகிய காலத்துக்குள்ள பயன் தரக்கூடியது. அப்ப வாழை தோட்டம். கரும்பும் அதே மாதிரிதான், கரும்பு குறுகிய கால பயன் தரக்கூடியது. அப்ப கரும்பு தோட்டம். புளிய மரங்கள் வந்து நமக்கு நீண்ட கால பயன் தரக்கூடியது. அப்போ புளிய மரம் வந்து நம்ம புளியன் தோப்புன்னு தான் சொல்லணும். பூக்கள் வந்து நமக்கு வந்து குறுகிய கால பயன் தரக்கூடியதுனால பூவை வந்து பூந்தோட்டம் தான் சொல்லணும். பலா வந்து தோப்பு. பனைமரங்கள் நமக்கு நீண்ட கால பயன் தருது, அதனால பனந்தோப்பு. சவுக்கு மரங்களும் அப்படிதான், அப்ப சவுக்கு தோப்பு. கொய்யா மரங்களும் நமக்கு பல ஆண்டுகள் பயன் தரக்கூடியது, அப்ப கொய்யா தோப்பு. வெற்றிலையில நமக்கு வந்து குறுகிய காலத்திலே பயன் தருது, அப்ப வெற்றிலை தோட்டம். மாமரம் வந்து நமக்கு நீண்ட கால பயன் தர்றதுனால மாந்தோப்பு. முந்திரியோட பயனும் நீண்ட காலத்து இருக்கிறதுனால முந்திரி தோப்பு. தேயிலை என்பது குறுகிய கால பயன் தரக்கூடியதா இல்ல நீண்ட கால பயன் தரக்கூடியதா? அப்ப தோப்பு வருமா தோட்டம் வருமா? சரியான பதிலை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க.